வருஷத்துக்கு 1000 ரூபா மிச்சப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு வேண்டிதான் இந்த வீடியோ. என்னன்னா இப்ப மொபைல் யூஸ் பண்ணாத யாருமே கிடையாது, எல்லாருமே மொபைல் யூஸ் பண்றாங்க. அதுலயும் நிறைய பேர் ஆண்ட்ராய்டு போன் பயன்படுத்துறாங்க. இன்னும் என்னன்னா ஒரு 10-15% மக்கள் என்னன்னா பட்டன் போன் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனா முன்னாடி பாத்தீங்கன்னா 1 இயர் ஃபுல்லா 2 வருஷம் ஃபுல்லா வேணும்னா கூட நீங்க அவுட் கோயிங் பண்ண இல்லைன்னா கூட இன்கமிங் வந்துட்டே இருக்கு. Life time warranty, life time warranty இல்லையே, லைஃப் டைம் இன்கமிங் அப்படின்னு உள்ள மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே ஸ்கீமை தான் திடீர்னு என்னன்னா ஒரு 10 வருஷம் வேலிடிட்டி இருந்தவங்களுக்கு அந்த வேலிடிட்டி அப்படியே கட் பண்ணி என்னன்னா இனி மந்த்லி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அப்ப வெளிநாட்டுல இருக்கிறாங்க, இப்ப வீட்டுல இங்க என்னன்னா அவங்களுக்கு பெற்றோர் யாராவது இருக்காங்க, அங்க இருந்து கால் பண்ணி இங்க பேசணும்னா கூட கண்டிப்பா இங்க என்னன்னா மந்த்லி ரீசார்ஜ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்கு, எல்லா நெட்வொர்க்கையும் பொறுத்த மட்டும். ஆனா இது மந்த்லி ரீசார்ஜ் உள்ள பார்க்கும்போது கூட முன்னாடி என்னன்னா நெட் எல்லாமே சேர்த்து நம்ம ரீசார்ஜ் கூட ஒரு 200 ரூபாய்க்கு பண்ண முடிஞ்சுது. இப்ப என்னன்னா 199 ரூபா தேவைப்படுது. இன்கமிங் வரணும்னால அதுக்கான ரீசார்ஜ் பண்ணணும்னா கூட அவ்வளவு தேவைப்படுது. ஒரு வருஷத்துக்குன்னு பாத்தீங்கன்னா 2400 ரூபா பக்கம் மொபைலுக்கு வேண்டி மட்டுமே செலவிட வேண்டியது இருக்கு. அதுவும் இன்கமிங் வாரதா இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்குது. இதுக்கு வேண்டிதான் என்னன்னா ஜியோயில ஒரு புதிய திட்டமும் புதிய மொபைலும் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜியோயில பாரத் K1 4Gன்னு ஒரு மொபைல் கொண்டு வந்திருக்காங்க. நார்மலா நம்ம வாங்குற போன் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் 3G phone ஆட்டு தான் வருது. இப்ப என்னன்னா இதுல ஜியோயில 4G மொபைலே கொண்டு வந்துட்டாங்க. அதுலயும் கூட என்னன்னா 4Gயா கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் அப்ப ஹையா இருக்குமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அவ்வளவு பெருசா கிடையாது. இதுல பாதி ரேட்டு தான் இதுக்கு கொடுக்க வேண்டியதே இருக்குன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற இதுல என்னெல்லாம் பிளஸ் அப்படின்னு உள்ள மாதிரி பாத்தீங்கன்னா நார்மலா என்னன்னா ஒவ்வொரு நெட்வொர்க்கும் ஒவ்வொரு இடங்கள்ல கவரேஜ் இருக்குது. ஒரு புதிய சிம் கார்டு எடுக்கணும்னு ஒரு கடைக்கு போறவங்கள்ட்ட கூட கடைக்காரங்க இந்த சிம் கார்டு வாங்குங்கன்னு சொல்ல முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு உள்ள நெட்வொர்க் இருந்துட்டு இருக்கு. அப்ப எப்படின்னா எந்த இடத்துல எது கவரேஜ் நல்லா இருக்கோ அதை பொறுத்து தான் சிம் வாங்க வேண்டிய சூழ்நிலையில மக்களுக்கு தேடலும் மாற்றமும் உருவாயிட்டே இருக்குது. இந்த ஜியோ போன் யார் யாருக்கு அதிகம் யூஸ் ஆகும்னு நான் சொல்றேன்னா கடலோர கிராமங்கள்ல உள்ள மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா கடல் தொழில் போற நண்பர்கள் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட எல்கையை தாண்டி போகும்போது கூட ஜியோ சிம் மட்டும்தான் கவரேஜ் கூடுதலா கிடைக்குது அப்படின்னு உள்ள எண்ணத்திலே நிறைய பேர் அந்த சிம் கார்டை மொபைலையும் தேடி நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. வெளி இடங்கள்ல நிறைய பேசப்படுது. அப்ப அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இது யூஸ் ஆகுது. இன்னும் கூட என்னன்னா வீட்டுல இன்கமிங் வேண்டி பயன்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ரீசார்ஜ் போதும், மாசத்துக்கு எனக்கு 200 ரூபாய் செலவிட முடியாது அப்படின்னு உள்ள சூழ்நிலையில உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 123 ரூபா மட்டுமே ரீசார்ஜ் பண்ணி பண்ண முடியும். 123 ரூபா ரீசார்ஜ் பண்ணா இன்கமிங் மட்டும்தான் வருமா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இல்ல, அவுட் கோயிங்கும் 1 மந்த் ஃப்ரீயாட்டே வருது.
அதுக்கு கூடவே என்னன்னா டெய்லி 500 MB டேட்டாவும் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இன்னும் கூட இவ்வளவு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆண்ட்ராய்டு போன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்ட்ராய்டு போன் கிடையாது. ஆனா அதுல கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஜியோ சினிமா கொடுத்துருக்காங்க. நீங்க படம் ஏதாவது பார்க்கணும்னா கூட இதுலயே பார்க்க முடியும். ஜியோ 7 கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா சாங் எதுனாலும் அதுலயே நீங்க அதுவும் யூஸ் பண்ண முடியும். HD voice calling நார்மலா பெரும்பாலும் உள்ள பட்டன் போன்ல எல்லாத்துலயும் குடிக்க தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே சைஸ் பாத்தீங்கன்னா 1.7 இன்ச் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிளேயர், ரெக்கார்டிங் எல்லாம் கொடுத்து நமக்கு தேவையான இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வயர்லெஸ் FM radio. நமக்கு என்னன்னா ஹெட்போன் இல்லைன்னா கூட நம்ம என்னன்னா FM அதிலேயே கேட்டுக்க முடியும். நம்ம வெளியில ஒரு இடத்துல போய் இருக்கும்போது கூட டைம் பாஸ் ஆகலைன்னா அதை கூட பயன்படுத்த முடியும். இன்னும் கூட LED torch light கொடுத்துருக்காங்க. இதுல 1000 mAh battery கொடுத்துருக்கு. நார்மலா உள்ள போன்கள்ல பாத்தீங்கன்னா இதுல எல்லாம் 800 mAh தான் பேட்டரி கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த ஜியோ போன்ல என்னன்னா 1000 mAh battery கொடுத்துருக்கு. எல்லா போன்லயும் இல்லாத ஒரு ஃபீச்சர்ஸ் பிளஸ்ஸா இதுல என்னன்னா 128 GB memory card வரைக்கும் இதுல சப்போர்ட் ஆகும். அப்ப இவ்வளவு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கேன் இந்த போன் என்ன ரேட்டா இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. வெறும் 650 ரூபாய்க்கு நம்ம கடையில ஆஃபர்ல கொடுக்க போறோம். நாளையில இருந்து இந்த வருஷம் ஃபுல்லாட்டு, இந்த வருஷம்னா இன்னும் என்னன்னா 10 நாள் தான் இருக்கு, அது வரைக்கும் கொடுக்க போறோம். ஆனா ஸ்டாக்கு இருக்கும் வரைக்கும் தான் எங்களால தர முடியும். அதனால தேவை உள்ளவங்க நேரமே வந்து வாங்கிக்கோங்க. நார்மலா 2000 ரூபா வரைக்கும் இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் கூட இவ்வளவு கம்மியா கொடுக்கும்போது இது ஒர்த்தா இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. ப்ராப்பரா உள்ள ஒர்த்தா தான் இருக்கு. இன்னும் கூட இதுல பிளஸ் பாயிண்ட் என்னன்னா 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் உடனே புதிய பீஸ் ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு சர்வீஸ் சென்டர் அப்ப எங்கேயாவது தூரத்துல அலையணுமா அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம கடையில கொண்டு வந்தா கூட போதும். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா நியர்பைல குளச்சல்லே இருக்குது. இங்க இருந்து 2 கிலோமீட்டர் தான் தூரம். இது என்னன்னா எந்த ஜியோ ஆபீஸ்லனாலும் நீங்க இதுல கம்ப்ளைண்ட்னா கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கிற ஆப்ஷன் இருக்குது. நார்மலா ஒரு கம்பெனி சர்வீஸ் சென்டரா இருக்கட்டும், நம்ம கடையில இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. இதுக்கு அந்த கவலையும் உங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு பிளஸ் பாயிண்டாட்டே நீங்க இதை வாங்க முடியும். ஒரு மாசத்துக்கு நார்மலா 199 ரூபா ரீசார்ஜ் பண்ற நமக்கு 123 ரூபா ரீசார்ஜ் பண்ணாலே போதும். ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல 76 ரூபா சேவ் பண்ண முடியுது. 1 இயர் பாத்தீங்கன்னா 1000 ரூபா வரைக்கும் மிச்சப்படுத்த முடியுது. இனிமேல் யோசித்துக்கோங்க, புதிய போன் வாங்கும் போது அது வாங்கணுமா இது வாங்கணுமான்னு. ஏற்கனவே போன் வச்சிருக்கீங்க, நான் ஏர்டெல் சிம் வச்சிருக்கேன், இல்ல BSNL sim வச்சிருக்கேன், இல்ல வோடாபோன் சிம் வச்சிருக்கேன், நான் எப்படி இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க நம்பரை நீங்க என்னன்னா ஜியோ வாட்டு மாத்திக்கிட்டாலே இதுல நீங்க போட்டு யூஸ் பண்ண முடியும். இன்னும் கூட ஏற்கனவே உங்க ஜியோ சிம் உங்கள்கிட்ட இருந்தனா கூட அதே இதுல போட்டு நீங்க கண்டிப்பா பயன்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா இந்த போன் யூஸ் ஆகுன்னா நீங்க வாங்கிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யூஸ் ஆக நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறந்த கதைன்னு சொன்னது மாதிரி நம்மள முக்கியமான ஒரு பாயிண்ட சொல்ல மறந்துட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நார்மலா 199 ரூபா ரீசார்ஜ் போட்டாதான் ஒவ்வொரு நெட்வொர்க்லயும் இன்கமிங் வரும். இங்க நீங்க ஒண்ணுமே போடணும்னு இல்ல, 123 ரூபா ஒன் டைம் போட்டாலே 1 இயருக்கு இன்கமிங் வரும். யோசித்து பாருங்க, ஒரு வருஷத்துக்கு நான் சொன்னது 1000 ரூபா தான் மிச்சப்படுத்த முடியும், 1000 கிடையாது, எவ்வளவுன்னு உள்ளதை நீங்களே யோசித்து கரெக்டா சொல்லுங்க. இன்னும் கூட வேற நெட்வொர்க்ல இருந்து நெட்வொர்க் மாற வாரீங்க, கண்டிப்பா என்னன்னா நான் ஏற்கனவே ஒரு 1 மந்த்துக்கான பேக் போட்டிருக்கேன், 300 ரூபா 400 ரூபா போட்டுட்டேன், திரும்ப என்ன நான் போடணுமேன்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. இந்த இயர் ஃபுல்லாட்டே நீங்க வேற நெட்வொர்க்ல இருந்து ஜியோக்கு மாறினீங்கன்னா நம்ம கடையில ஃப்ரீயாட்டே மாத்தி தாரோம். அதனால அந்த ஆப்ஷனும் நம்ம கடையில இருக்குது. கண்டிப்பா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சொல்ல மறந்த கதை உங்களுக்கு இன்னும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.